ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு நபரின் ஜாதகம் என்பது அந்த நபரின் தனித்துவமான கர்ம வரைபடமாகும். இதன் மூலமா நம்ம நபரின் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் நல்லா துல்லியமா தெரிஞ்சுக்கலாம். எதிர்காலத்தை ஆராய்ந்து முன்கூட்டியே அறிந்து கொள்ளலாம். ஒரு குறிப்பிட்ட ஜாதகம் வந்து ஒரு நபரோட உடல், மனம், உணர்ச்சி, ஆன்மீக நிலைகளை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு திறவுகோலாக செயல்படுகிறது. இப்போ நம்ம வந்து ஒரு ஜாதகத்தோட ராசி கட்டத்தின் அமைப்பு வந்து எப்படி இருக்குங்கிறத வந்து பார்க்க போறோம். எப்படி அப்படின்னா, ராசி என்பது வான்மண்டலத்தில் 360 பாகை கொண்ட ஒரு நீள்வட்ட வடிவமைப்பா இருக்குது. இந்த 360 பாகை 12 பிரிவுகளா வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. வட்ட வடிவில் அமைப்பதை விட கட்டமாக அமைப்பதால் எளிதில் புரிந்து கொள்ளும் படியாக ஜாதக கட்டம் வந்து அமைக்கப்படுது. இதை தான் நம்ம வந்து ராசி கட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த 12 கட்டங்களும் விலங்கு மற்றும் இன்னும் மற்ற பிற உருவ அமைப்புல வந்து சித்தரிக்கப்படுகிறது. இந்த 12 கட்டங்களும் நிலையாக இருக்கின்றன. இந்த கட்டங்களில் கிரகங்கள் சுற்றி வருகின்றன. அவை சுற்றி வரும் வேகத்திற்கு ஏற்ப மாத கிரகங்கள், வருட கிரகங்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். இந்த வீடுகள் வந்து 1 முதல் 12 எண்களில் குறிப்பிடப்படுகின்றன. முதலாம் வீடு வந்து நம்ம லக்னம்னு சொல்றோம். ஸோ கடிகாரம் வந்து ஆன்டி கிளாக் வைஸ் கடிகார சுற்றுமுறையில் இந்த எண்கள் வந்து ஏறு வரிசையில வந்து வரிசைப்படுத்தப்படுது. ஒரு குழந்தை பிறக்கும் நேரத்துல கோள்கள் இல்லைன்னா கிரகங்கள் வந்து இருக்கும் தீர்க்காம்சத்தை கணக்கிட்டு தான் அதற்கு உரிய கட்டங்கள்ல வந்து நிரப்பப்படுகிறது. இப்ப ஒரு பிறப்பு ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பிறப்பு ஜாதகம் மூலம் ஒரு பிறந்த நேரத்துல ஒருத்தர் வந்து பிறந்த நேரத்துல ஜோதிடத்துல கூறப்படுற சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது ஆகிய கிரகங்களின் நிலைகளை வந்து நம்ம அறிய முடியும். ஜாதகம் என பிரபலமாக அறியப்படும் இது ஒரு நபரோட பிறந்த இடம், நேரத்தின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட தருணத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கிரகங்கள் வந்து எந்தெந்த நிலைகள்ல இருக்குங்கிறத குறித்து நம்ம ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம சொல்றோம். ஜாதகம் என்பது நீங்கள் பிறந்த நேரத்தில் கிரகங்களின் அமைப்பை குறிக்கின்றது. இப்ப இந்த அமைப்புக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை நிகழ்வுகளை வந்து நம்ம சந்திக்க நேரிடுது. இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை எப்படி படிச்சு பார்க்கறது அப்படின்னா, ஒருவரின் ஜாதகத்தினை சரியாக ஆராய்ந்து கணிப்பதன் மூலம் அந்த நபரை பற்றிய பெரும்பாலான விஷயங்களை வந்து நம்ம வந்து ஈஸியா வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ஜாதகத்தை ஆராய்ந்து கணிப்பது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை வந்து எவ்வாறு வரிசைப்படுத்தி கிரகத்தின் அடிப்படையில வந்து நம்ம பார்க்கறதுங்கிறத வந்து சுருக்கமா வந்து இப்ப நம்ம பார்க்கலாம்.
ஒரு ஜாதகத்துல லக்னம் அப்படிங்கறத வந்து லா இல்ல லகு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எழுதியிருப்பாங்க ஜாதக நோட்ல. இப்போ வந்து அதுதான் வந்து முதல் வீடு. நம்ம ஜாதகத்துல லக்னத்தை வந்து முதல் வீடா எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அங்கிருந்து நம்மளோட கடிகார சுற்றுச்சூழல் வந்து ஏறு வரிசையில இருக்க மாதிரி நம்ம ஒவ்வொரு 12 வீட்டுக்கான எண்களையும் நம்ம பார்க்க போறோம். இப்போ மேசம் முதல் மீனம் வரையிலான 12 வீடுகள்ல ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு சின்னம் இருக்கும். இந்த சின்னம் அப்படிங்கிறது வந்து வீடுகளோட பெயர்கள் மாறாத நிலையான ஒன்றாக தான் இருக்கும். கடிகார சுற்றுமுனையில எண்ணி தீர்க்காம்சத்திற்கு ஏற்ப சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது ஆகிய கிரகங்கள் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து எந்த வீட்டுல இருக்குது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கணும். இறுதியா வந்து 9 கிரகங்களும் எந்த வீட்டுல இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம முழுசா தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு ஜாதகத்தின் அடிப்படை விஷயங்கள். இப்ப 12 கட்டத்துல வந்து எந்தெந்த கிரகம் எதுல இருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம தெளிவா தெரிஞ்சிருக்கணும். இதை நல்லா ஆராய்ஞ்சு நம்மளுடைய ஜோதிட அறிவை பயன்படுத்தி நுணுக்கங்களை ஆராய்ந்து வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்திற்குரிய பலன்களையும் வந்து நம்ம கணிக்கலாம். இப்ப வந்து நம்ம ஜாதகத்துல இருக்கிற 12 கட்டங்களும் ஒவ்வொரு பாவம்னு வந்து நம்ம சொல்றோம். இதுல வந்து முதல் ஒரு லக்னஸ்தானம் அப்படிங்கிறது வந்து முதலாம் பாவம் வந்து நம்ம லக்னஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். இது வந்து சுயஸ்தானம்னு சொல்லுவோம். இரண்டாம் பாவகம் அப்படிங்கிறது குடும்ப தனஸ்தானம். மூன்றாம் இடம் வந்து இளைய சகோதர தைரியஸ்தானம்னு சொல்றோம். மூன்றாம் இடம். இப்ப நாலாவது வந்து சுக தாயார் ஸ்தானம். தாய்கை பத்தின தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான்காம் இடத்தை வந்து ஒருத்தருடைய லக்னத்துல இருந்து நாலாவது இடத்துல என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து சொல்லலாம். ஐந்தாவது இடம் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஆறாம் இடம் நோய் எதிரிகள் ஸ்தானம். ஏழாம் இடங்கிறது ஒருவருக்கு அமைகின்ற மனைவி, தொழில், கூட்டாளி ஸ்தானமா நம்ம சொல்றோம். எட்டாம் இடம் முக்கியமான ஆயுள் ஸ்தானம். இல்ல அவங்களுக்கு வந்து ஆயுள் சரியா இல்லை அப்படின்னா அதை வந்து துஸ்தானம்னு நம்ம சொல்லலாம். ஒன்பதாம் இடம் பாக்கிய தந்தை ஸ்தானம்னு நம்ம சொல்றோம். பத்தாம் இடம் கர்ம தொழில் ஸ்தானம். அவங்க என்ன தொழில் செய்யறாங்க அப்படிங்கறத வந்து கர்ம தொழிலா இருந்துச்சுன்னா ஒரு ஜாதக கட்டத்துல வந்து அவங்களுடைய 10வது இடத்தை வச்சு நம்ம வந்து கணிச்சு சொல்லலாம். 11வது இடம் வந்து சகோதர லாபஸ்தானம்னு நம்ம சொல்றோம். 12வது இடம் விரய மோட்சஸ்தானம். இப்படி ஜாதகத்துல இருக்கிற 12 கட்டங்களும் ஒவ்வொரு பாவ அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். இப்படி ஜாதகத்துல இருக்க 12 கட்டங்களும் 12 பாவகங்களை கொண்டிருக்கும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா அப்படியே பொறுமையா பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாம வீடியோ முழுசா பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணத்தை கொண்டிருக்கிறது. இங்க வந்து ஒரு கிரகம் உட்கார்ற அந்த இடத்தை பொறுத்து அது என்ன பலன் தருதுங்கிறத இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு பாவகத்துக்கும் நம்ம வந்து விரிவா வந்து பார்க்கலாம். ஜோதிடத்தோட மிக அடிப்படையான நம்ம என்னத்தை பார்க்கிறோம் அப்படின்னா 12 ராசிகள், அந்த ராசிக்கான அமைப்பு ஜாதக கட்டமாக உள்ளது. ஒவ்வொருவரின் ஜாதகத்தில் அவர் பிறந்த நேரத்துல கிரகங்களின் அமைப்பை பொறுத்து, ஜாதக கட்டத்துல கிரகங்கள் அமைஞ்சிருக்கிற அந்த இடத்தை பொறுத்து அதனுடைய அவருடைய ராசிக்கான அதுல இருக்கிற நட்சத்திர பலன்கள் என்ன அப்படிங்கறத வந்து நம்ம வந்து ஜாதகத்துல வந்து கொடுக்குறோம். இப்ப ஒரு ஜாதகத்துல இருக்கிற 12 கட்டங்களுக்கான என்ன வகையான அடிப்படை பலன்கள் வந்து ஒரு கிரகம் கொடுக்குங்கிறத இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். இப்ப முதலாவது வீடு லக்னம் பாவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாதகத்தின் உடல் வாகு, அழகு, நிறம், ரத்தத்தோட தன்மை, அவங்க என்ன பாசிட்டிவ் என்ன குரூப் அப்படிங்கிறத கூட, அழகிய உள்பாகங்கள், தலை அமைப்பு, வாழ்க்கையை அனுபவிக்கும் அனைத்து சுகங்கள், சுப நிகழ்ச்சிகளை வந்து குறிக்கிறது. அதாவது மகிழ்ச்சியை அனுபவித்தல் அவருக்கான ஆயுளை குறிக்கும் பாவமாகும். ஒரு கட்டத்தின் அஸ்திவாரம் பலமா இருந்துச்சுன்னா தான் அந்த கட்டடம் வந்து பலமா இருக்கும். அது மாதிரி ஒருவருக்கு லக்னம் வந்து பலமா அமைஞ்சிருச்சுன்னா அவருக்கு குறையாத யோகமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ்வாங்கன்னு நம்ம சொல்லலாம். இப்ப லக்ன பாவமும் லக்னாதிபதியும் பலமா இருக்கிறது முக்கியம். இப்ப நம்ம ரெண்டாவது பாவத்துல பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாவது பாவம்ங்கிறது வந்து வீடு, வாக்குஸ்தானம்னு நம்ம சொல்றோம். ஒரு ஜாதகத்தரோட குடும்பம், தனம், கல்வி, வாக்கு, நேத்திரம், பேச்சுத்திறன், கலைத்திறன், அவரோட ஆர்வம், நடை, உடை, பாவனை, நவரத்தினங்கள், நிலையான கொள்கை, முகம், நாக்கு, உணவு, இதெல்லாம் வந்து ரெண்டாவது பாவகம் வந்து குறிக்குது. அதன் அடிப்படையில் அவர் உண்மை பேசுதலும் பொய் பேசுதலும் கோபம் கொள்ளுதலும் வெளிப்படும். அதோடு அவரோட வலது கண் வஞ்சக நெஞ்சம் கொண்டவரா இல்ல பெருந்தன்மையானவரா அப்படிங்கறதெல்லாம் வந்து இந்த இரண்டாம் பாவத்தை வச்சு நம்ம வந்து ஈஸியா வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மூன்றாவது பாவகம் எதிரியை எதிர்கொள்ளும் திறன். இப்போ ஒருத்தன் எதிரி வந்து ஒருத்தருக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்கள அவங்க வந்து எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க ஜாதக கட்டத்துல மூன்றாவது பாவத்தை வச்சு நம்ம வந்து ஈஸியா வந்து சொல்லலாம். எதிரியை எதிர்கொள்ளும் திறன், வெற்றி கொள்ளும் திறமை, இசையை வந்து எப்படி ரசிக்கிறாங்க, இசையில அவங்களுக்கு ஆர்வம் இருக்குதா இல்லையா, இல்ல தொழில் வந்து என்ன தொழில் வந்து பண்ணலாம், வீரியம், அந்த தொழில் வீரியம் எப்படி, அவரோட ஆண்மை திறன் என்ன, அதாவது தைரியம் எப்படி, துணிவு, பயம் இல்லாம எப்படி செயல்படுவாங்க, அவங்களோட மனசு வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த மூன்றாம் பாவத்தை வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நான்காம் பாவம் மாதுர் ஸ்தானம், இல்ல தாயை குறிக்கப்படுகின்ற ஸ்தானம்னு நம்ம சொல்லலாம். உயர்கல்வி, வாகனம், இப்போ ஒரு வண்டி வாங்குறோம் அப்படின்னா அந்த நாலாவது ஸ்தானத்தை வச்சு நம்ம வந்து சொல்லலாம். வீட்டுல சுப நிகழ்ச்சி நடத்தல், வசிக்கிற நம்ம இருக்கிற வீடு, தொழில், தாயோட உறவு, அவங்களோட உடல் நலம் எப்படி இருக்கு அப்படிங்கறத வந்து இப்போ அவங்களுக்கு என்னங்கிறது எல்லாமே வந்து நாலாவது பாவத்தை வச்சு நம்ம சொல்லலாம். இல்ல ஒருவரோட புகழ் பெறுதல், புதையல் கிடைத்தல் போன்ற யோகங்களும், சிறுதூர வெளிநாட்டு பிரயாணம், அந்த மாதிரி ஆன்மீக பயணம் உள்ளிட்டவங்களும் இதுல வந்து அடங்கும்.
இப்ப நம்ம நாலாம் பாவம்னு சொல்றோம்ல, இதுல புதன் வந்து பலமா இருந்தா அவங்களோட கல்வி வந்து மிக சிறப்பாக இருக்கும். நாலாம் பாவத்தையும் அதுல சுக்கிரன் இருக்கிற பலத்தையும் பொறுத்து அவங்க காரு, பைக்கு, நகை வாங்குறது இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாலாம் பாவத்தை அதில் செவ்வாய் இருக்கும் பலத்தை பொறுத்து அவங்க அசையாத சொத்து வாங்குவாங்களா, இல்ல அவங்களுக்கு வீடு, நிலம், பண்ணை வீடுகள், தோட்டம் இதெல்லாம் இருக்குதா அப்படிங்கறத வந்து நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நாலாம் பாவத்தையும் அதுல சந்திரன் இருக்கும் பலத்தையும் பொறுத்து அவர்களின் தாய் பாசம், அவங்க அம்மா கூட எப்படி பாசமா இருக்காங்களா, அவங்களுடைய ஆயுள் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாலாம் பாவத்தையும் அதில் குருவின் பலத்தை பொறுத்து அவரோட வாழ்க்கையில பெறும் அனைத்து வசதிகள், சுக போகங்கள், புகழ் பெறும் தகுதியையும் நம்ம வந்து நாலாம் பாவகத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது ஐந்தாம் பாவகம், புத்திரஸ்தானம்னு சொல்லலாம். இல்ல ஐந்தாம் பாவகத்தை பூர்வ புண்ணியஸ்தானம்னு நம்ம சொல்லலாம். தாய் வழி உறவு, மாமன்மார்கள் உறவு, செல்வம், பூர்வ புண்ணியங்கள், அதாவது நம்ம முன்ன சென்ற பிறவியில வந்து நம்ம என்ன செஞ்சோம், நன்மை செஞ்சிருக்கோமா, தீமைகள் செஞ்சிருக்கோமா, இல்ல அதை அடிப்படையாக கொண்ட பலன்களை வந்து நம்ம சொல்லலாம். மொழியில் தேர்ச்சி, மந்திரங்கள், வேதங்கள் கத்துக்கிறது, திறமை, உயர்கல்வி பெறுதல், அறிவுத்திறன், அனுபவ அறிவு, பேச்சாற்றல், சொற்பொழிவு செய்தல், ஒரு பொண்ணுக்கு வந்து அவங்க கர்ப்பமாகிற அந்த தகுதி இருக்குதா, தாத்தாவின் நிலை, இது எல்லாமே வந்து நம்ம இந்த ஐந்தாம் பாவத்தை வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம ஆறாம் பாவத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரோகஸ்தானம் இல்லைன்னா நோய் ஸ்தானம்னு ஆறாம் பாவகத்தை வந்து நம்ம சொல்லலாம். இது வந்து ஒரு ஜாதகரோட எந்த நோயினால வந்து அவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க, இல்ல அவங்க பகைவரால அவங்களுக்கு ஏதாவது துன்பம் ஏற்படுமா, ஆயுதங்களால ஏதாவது துன்பம் ஏற்படுமா அப்படிங்கிறத கூட நம்ம வந்து ஆறாம் பாவகத்தை வச்சு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து ஏழாம் பாவகம் மாரகஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு திருமணத்தை வந்து குறிக்கிற இந்த பாவம் வந்து ஆண்களுக்கு அமையும் மனைவியை வந்து நம்ம வந்து குறித்தும் சொல்லலாம். பெண்களுக்கு அமையும் கணவரை குறித்தும் அறிவிக்கும் பாவகம் தான் வந்து இந்த பாவகம், ஏழாம் பாவகம். அதோட ஒருவருக்கு திருமணம் நடக்கிற காலம், அவங்களுக்கு எப்ப கல்யாணம் ஆகும், மனைவியோட ஆயுள் எப்படி இருக்கும், திருமணத்துல வந்து அவங்களுக்கு சுகபோகங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து இந்த ஏழாம் பாவகத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து எட்டாம் பாவகம் துஸ்தானம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒருவரோட ஆயுளை குறிக்கக்கூடிய பாவகம். யுத்தம், சண்டையில் ஆயுதங்களால காயம் உண்டாகிறது, உயர்வான இடத்துல இருந்து விழுந்தா ஏற்படுற ஆபத்து, விபத்து, மலை மீது இருந்து கீழே விழுகிறது, தீராத வியாதியால பாதிக்கப்படுறது, அவங்களுடைய வாழ்க்கையில வந்து இடையூறுகள் ஏற்படுதல், மன சஞ்சலம், நீங்காத பகை உண்டாகுதல், வீண் அலைச்சல் ஏற்படுதல், இது எல்லாமே தகாத காரியம் செய்யறது, இது எல்லாமே வந்து இந்த 8ஆம் பாவகத்தில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து 10ஆம் பாவகத்திற்கு ஜீவன பாவம் அப்படின்னு சொல்லலாம். இல்ல 11வது பாவத்துல வந்து லாபஸ்தானமாகவும் நம்ம பார்க்கப்படுகிறது. இதில் இருக்கும் கிரகங்களோட தசா புத்தி தொழில்முறை யோகத்தை வந்து கொடுக்க வல்லது. அடுத்து நம்ம 9வது பாவகத்தை பார்க்கிறோம். பாக்கியஸ்தானம்னு சொல்லலாம், இல்ல பிதுர்ஸ்தானம், தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப 4ஆம் பாவகம் வந்து தாயை குறிக்கிற மாதிரி இந்த 9வது பாவகம் வந்து தந்தையை குறிக்கணும்னு நம்ம சொல்றோம். முற்பிறவியில் செய்த பாவம் பாவாதிபதி பாவம் விதிப்படி 5ஆம் பாவத்திற்கு 5ஆம் பாவமே 9ஆம் பாவம். இது வந்து உங்களுக்கு புரியலன்னா கொஞ்சம் பொறுமையா ரிப்பீட்டடா சொல்றேன், மறுபடியும் கேளுங்க. பாக்கியஸ்தானம், பிதுர்ஸ்தானம், இது வந்து தந்தை ஸ்தானம்னு நம்ம சொல்றோம். முற்பிறவியில் செய்த பாவம் பாவாதிபதி பாவம் விதிப்படி 5ஆம் பாவத்திற்கு 5ஆம் பாவமே, அப்ப 9வது பாவம்னு நம்ம சொல்லலாம். இந்த 9வது பாவத்தை இதன் குணங்களான தான தர்மம் செய்யறது, நன்கொடை கொடுக்கறது, ஆன்மீக உணர்வு உண்டாகுதல், கோயிலை புதுப்பித்தல், இல்ல கும்பாபிஷேகத்துக்கு வந்து நம்ம திருப்பணி செய்யறது, இதெல்லாம் வந்து யோகத்தை கொடுக்கும்னு சொல்றோம். தர்மம் என்பது கேட்டு கொடுப்பதல்ல, தானம் என்பது கேட்காமல் கொடுப்பது. தர்மம் என்பது கேட்டு கொடுக்கிறது, தானங்கிறது நம்ம கேட்காம நம்மளாம் வந்து இன்வால்வ்மெண்டோட கொடுக்கறது. தானத்துல மிக சிறந்த தானம் வந்து அன்னதானம்னு சொல்றாங்க. கல்வி தானம், பசிச்சவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கறது, ஏழை குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு ஹெல்ப் பண்றது, ஜீவகாருண்ய சீலர் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிக்கும் பாவம்னு இந்த பாவத்தை சொல்லலாம். அடுத்து நம்ம 10ஆம் பாவத்தை வந்து பார்க்க போறோம். உத்தியோகஸ்தானம் இல்ல ஜீவனஸ்தானம்னு நம்ம சொல்லலாம். தொழில், வியாபாரம், உத்தியோக கர்ம வினை செய்து முடித்தல் என ஜீவனத்தை நடத்தக்கூடிய அனைத்து வித வேலையையுமே இந்த 10ஆம் பாவகம் வந்து குறிக்குது. பணியாற்றுதல், லாபம் பெறுதல், உயர் பதவி, அரச கௌரவம், இல்ல பட்டம் பதவி பெறுகிறது, வரலாற்றுல வந்து இடம்பெறக்கூடிய இரவா புகழ் பெறும் தகுதியும் வந்து இந்த 10ஆம் பாவத்தை வச்சு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்ததாக வந்து 11ஆம் பாவம் லாபஸ்தானம்னு அந்த 11 பாவத்தை வந்து சொல்றோம். இந்த பாவம் வந்து மூத்த உடன்பிறப்புகளை பற்றியும், இல்ல சேவை செய்தல், இரண்டாம் திருமணம், இளைய மனைவி, இவங்களை பத்தி நம்ம 11ஆம் பாவத்தை வச்சு நம்ம சொல்லலாம். செய்தொழில்ல வந்து லாபம் குறிக்கும். கால்நடை, குதிரை, யானை வளர்க்கறது, பராமரிச்சல், நண்பர்களோட நம்மளுக்கு நல்ல நண்பர்கள் அமைவது, அவங்க நண்பர்கள்னால நம்ம நல்லதை பெறலாமா, இல்ல மாப்பிள்ளை மருமகள் அமையிற யோகம், இதெல்லாமே வந்து நம்ம வந்து துன்பங்களை தீர்க்கக்கூடிய நிலையை குறிப்பதாகும். அறிவுத்திறனை குறிப்பது. மோட்ச விரயஸ்தானம், இது வந்து 12வது பாவத்தை குறிக்கிறது. ஒருவருக்கு அமையிற தொழில், வியாபாரம், உத்தியோகம், செலவுகள், அதனால ஏற்படுற சுகம், உறக்க சுகம், தியாக மனப்பான்மை, யாகம் செய்யறது, யோகம், தேவையற்ற செலவுகள், மறுமையில் கிடைக்கக்கூடிய பேறு, மறுபிறவி, அதாவது மரணத்திற்கு பிந்தைய நிலையை குறிப்பதாகும். ஒவ்வொரு பாவத்திற்கும் 12வது பாவம் தான் அழிவு பாவமாகும். அதுல வந்து ஒருத்தர் வந்து முக்தி அடைவதும் அடங்கும்.